மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் உலகளாவிய சுற்றுலா தலமாகும். கொடைக்கானலுக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். கொடைக்கானலில் நிலவும் சீதோஷ்ண நிலையையும் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை எழில் கொஞ்சும் காட்சிகளை காண்பதற்காகவும் ஆண்டுக்கு பல லட்சம் சுற்றுலா பயணிகள் சென்று வருகின்றனர். கொடைக்கானலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வழக்கமாக மோயர் சதுக்கம், பைன்மரக்காடுகள், குணா குகை, பேரிஜம் ஏரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்வது வழக்கம். ஆனால் சமூக வலைதளங்களின் அதீத வளர்ச்சியால் ஆபத்தை உணராமல் ஹிடன் பிளேசஸ் எனப்படும் மறைவிடங்களை நோக்கி சுற்றுலா பயணிகள் படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதனால் ஆபத்து ஏற்படுமா? கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வீட்டுக்குள் முடங்கி இருந்தவர்கள் ஸ்மார்ட் போன்களில் மூழ்கினார்கள். ஆன்லைன் வகுப்புக்காக பள்ளி குழந்தைகளின் கைகளுக்கும் ஸ்மார்ட் போன் சென்றது. இதனால் ஸ்மார்ட் போன்கள் பயன்பாடும் அதில் சமூக வலைதளங்களில் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்தது. இதன் தொடர்ச்சியாக யூடியூப், இன்ஸ்டா உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் கிரியேட்டர்களும் அதிகரித்தனர். அவர்களில் ஒரு தரப்பினர் சுற்றுலா தலங்களை காட்சிப்படுத்தி பதிவேற்றி வருகின்றனர். அதனை பார்த்து சுற்றுலா பயணிகள் அந்த இடங்களுக்கு சென்று சுற்றி பார்க்கின்றனர். நாளுக்கு நாள் சுற்றுலா தலங்களை வீடியோ எடுத்து பதிவேற்றுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் லைக்ஸ், வியூஸுக்காக சுற்றுலா தலங்களில் மறைந்திருக்கக்கூடிய இடங்களை வீடியோ எடுத்து பதிவேற்ற தொடங்கியுள்ளனர். யாரும் செல்லாத இடங்கள், ஹிடன் பிளேசஸ், காடுகளுக்குள் பயணம், அமானுஷ்ய இடங்கள், காடுகளுக்குள் பாயும் அருவி என பல்வேறு தலைப்புகளில் வழக்கமான சுற்றுலா தலங்கள் இல்லாமல் காடுகளுக்குள்ளும் மலைகளுக்குள்ளும் ஆபத்தான இடங்களுக்கும் சென்று வீடியோ எடுத்து பதிவேற்றி வருகின்றனர். இதுபோன்ற வீடியோக்களை பார்க்கும் இளைஞர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடையே இந்த இடங்களும் பிரபலமாகி வருகிறது. பல மில்லியன் பார்வையாளர்களை வைத்துள்ள யூடியூப், இன்ஸ்டா பக்கங்களில் இதுபோன்ற வீடியோக்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உணவு, தங்குமிடம், ட்ரக்கிங், ஜீப் சவாரி மூலமாக இதுபோன்ற மறைவான இடங்களுக்கு கூட்டி செல்லும் ஏஜென்சிகளை அணுகி பேக்கேஜாக இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்து பலரும் கொடைக்கானலுக்கு படையெடுத்து வருகிறார்கள். சமீப காலமாக சுற்றுலா பயணிகள் இதுபோன்ற ஆபத்தான இடங்களை நோக்கி படையெடுப்பது அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கொடைக்கானல் பள்ளங்கி கோம்பை பகுதியில் உள்ள பெப்பர் அருவி மற்றும் கோம்பை பகுதிகள் மேல்மலை கிராமங்களில் ஒரு சில இடங்களை சுற்றியுள்ள காடுகளுக்குள் மறைந்திருக்கும் சிற்றருவிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆபத்தான இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகிறார்கள். அங்கு சென்று ரீல்ஸ் வீடியோ எடுத்து பதிவேற்றி வருகின்றனர். இதனை பார்க்கும் பலரும் அந்த இடங்களுக்கு செல்ல விருப்பப்படுகின்றனர்.
நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
இங்கே நான் வந்து கொடைக்கானலில் வந்து ட்ரெக்கிங் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா வந்து கொடைக்கானலை பற்றி நிறைய ஹிடன் பிளேசஸ்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. நிறைய வந்து அமானுஷ்யம் வந்திருக்கலாம், ஒரு நல்ல விஷயம் வந்திருக்கலாம், அது வந்திருக்கலாம். ஸோ நாங்கள் அதை பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த பெப்பர் ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். இந்த பெப்பர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் மூலியமாக நடந்து வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு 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 சர்ப்ரைஸான ஒரு ஃபால்ஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதில் குளிச்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த டயர்ட்னஸ் எதுவுமே இருக்காது. ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மைண்டாக ஒரு மூலிகை அந்த சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் வர்ற அந்த தண்ணிலலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடுவோம்.
பெப்பர் ஃபால்ஸ்க்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே வந்து எங்களுக்கு வெஹிக்கிள்லாம் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. வெஹிக்கிள் ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேருந்து பை வாக்கில் தான் வந்தோம். பை வாக்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் வந்து ஒத்தடி பாதை தான், முள்ளு பாதை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அங்கங்கே வர வழியில என்ன பார்த்தீங்கன்னா கயிறுலாம் கட்டி வச்சிருந்தாங்க. கயிறு கட்டிட்டு அவங்க கைடு கூடவே வந்திருந்தாங்க. கூப்பிட்டு வரும்போது அவங்க ஒவ்வொருத்தரையும் கை பிடிச்சி எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபால்ஸ்க்கு மேலே டாப் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு அவங்க சேஃப்டியாக கூடவே தான் ஒருத்தர் இருந்தாங்க. எப்பொழுது ஒருத்தர் எல்லா 4 பேருக்கு ஒருத்தர் பேர் கூட இருந்தாங்க. கூட இருந்து கூட்டிகிட்டு போயிட்டு எங்களை எல்லாத்தையும் குளிக்க வச்சுட்டு அவங்க அங்கேருந்து எங்களை கூப்பிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
உள்ளூர் சுற்றுலா ஏற்பாட்டாளர்களின் உதவியுடன் இதுபோன்ற மறைவிடங்களுக்கு சென்று பலர் ரீல்ஸ் வீடியோ எடுத்து பதிவிட்டு வருகின்றனர். இதனை பார்க்கும் பார்வையாளர்கள் ஆபத்தை உணராமல் அந்த இடங்களுக்கு தனியாக செல்ல முயல்கின்றனர். இது சிக்கலை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கின்றனர் உள்ளூர் மக்கள். பேக்கேஜ் முறையில் பேசி இணையதளம் மூலம் முன்பதிவு செய்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணி பாதுகாப்பற்ற முறையில் அமைந்திருக்கக்கூடிய எஃப்ரேம் போன்ற விடுதிகள், டோம் ஹவுஸ் விடுதிகள் உட்பட வித்தியாசமான முறைகளில் தங்குவதற்கு விரும்புகின்றனர். இதில் ஆபத்துள்ளதாக எச்சரிக்கின்றனர் உள்ளூர் மக்கள். இதை முறைப்படுத்தி சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக தங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் உள்ளது.
மறைமுகமான பகுதிகளில் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மூலியமாக நிறைய மறைமுகமான பகுதியில் கூட்டு போகிறோம், அங்கே கூட்டு போகிறோம், இங்கே கூட்டு போகிறோம்னு சொல்லி நிறைய பேர் கூட்டு போகிறாங்க. அதை பதிவு செய்கிறாங்க. அதன் மூலியமாக அதிகமான இளைஞர்கள் வராங்க. ஆனால் அவங்களுடைய பயணம் என்பது இங்கே பாதுகாப்பானதாக இருக்கிறன்றதா கேள்வியாக இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அங்கேருந்து அவர்கள் ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு அவசரமான விபத்து ஏற்பட்டாலோ அல்லது உயிரிழப்பு ஏற்பட்டாலோ அவர் அங்கிருந்து மீட்டு எடுத்து வருவதற்கு கடுமையான சூழல் ஏற்படுகின்ற ஒரு சில ஆபத்தான இடங்களுக்கு தேர்ந்தெடுத்து போயிட்டு இருக்காங்க. இது வந்து சுற்றுலா மேம்படுத்துவதை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆபத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். நம்ம கோரிக்கை என்ன கேட்டீங்கன்னா, தயவு செய்து சுற்றுலாத்துறை வந்து இது சம்பந்தமா ஆய்வு செய்யணும், மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்யணும். இந்த சுற்றுலா மேம்படுவதில் எவ்வளவு தூரம் அக்கறை காட்டுறாங்களோ அதே போல ஆபத்து இருக்கக்கூடிய அந்த பகுதிகளையும் அவங்க ஆய்வு செய்து சரியான முறையில அதை ஒரு வழி நடத்தணுன்றதான் எங்களோட கோரிக்கை.
மறைவிட பகுதிகளான காடுகளுக்கு ட்ரக்கிங் சென்று அருவிகளில் குளித்து மீண்டும் அவர்கள் தங்களுடைய தங்குமிடத்திற்கு திரும்பும் வரை அவர்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்று பலரும் உணராமல் உள்ளனர். கொடைக்கானல் போன்ற மலை வாசஸ்தலங்களுக்கு படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள் வழக்கமாக சுற்றி பார்க்கும் இடங்களை தாண்டி சுற்றுலா தலங்களை விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் பல ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. அதை அதிகப்படுத்தினால் ஆபத்தான இடங்களை நோக்கி படையெடுப்பவர்களை தடுக்க முடியும் என்கின்றனர் கொடைக்கானல் பகுதி மக்கள். கொடைக்கானலில் நிலவும் சீதோஷ்ண நிலையை அனுபவிக்க செல்லும் சுற்றுலா பயணிகள் அங்கு 2 நாட்களுக்கு மேல் தங்கி சுற்றி பார்க்கும் வகையில் சுற்றுலா இடங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆபத்தான சுற்றுலா தலங்களை கண்காணித்து சுற்றுலா தலமாக்கும் சாராம்சங்கள் இருந்தால் அதனை மேம்படுத்துவதற்கு முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.